Tiruppur Kumar Nagar, Avinashi ரோட்டில் குமார் நகர்லேருந்து லெஃப்ட்டு உள்ளே போனால் வளையங்காடு ஏரியா, ரேவதி ஹாஸ்பிட்டல் இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் இருக்குது. இடத்துடைய அளவு 5.5 சென்ட்டு, வடக்கு பார்த்த மாதிரியான இடம். இடத்துடைய விலை ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயத்துக்கு விலையை குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது சுற்றிலையும் நிறையா வீடு இருக்கிற ஏரியா தான், ப்ரைம் லொக்கேஷன். அங்கே பார்த்தாலே தெரியும், எல்லாமே வந்து சுற்றிலையும் வீடு தான். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அல்லது வாங்கி வீடு கட்டி வர்றதுக்கு ஏற்ற இடம். இதோடைய பதிவு எண் 1532.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.